நீங்க பூஜை திருநீரு அப்பா, நீங்க பூஜை திருநீரு. என்ன பெத்த அப்பா நிக்கு நீங்க பூஜை செய்யும் பன்னீரு. அப்பா நிக்கிங்க பூஜை திருநீரு, அப்பா நிக்கு நீங்க பூஜை செய்யும் பன்னீரு. அப்பா நிக்கு நீங்க பூஜை செய்து வெளியே வந்தா, அப்பா நிக்கு நீங்க பூஜை செய்து வெளியே வந்தா, நிக்கு இந்த பொண்ணு மணி அடிக்கா, நிக்கி நீங்க போன இடெல்லாம் பூமணங்க. நிக்கி பொண்ணு மணி அடிக்கா, அப்பா நிக்கி நீங்க போன இடெல்லாம் பூமணங்க. சாத்தும் திருநீரு, நிக்கிங்க சாத்தும் திருநீரு, நிக்கிங்க தலை குளிக்கும் பன்னீரு. சாத்தும் திருநீரு, நிக்கிங்க தலை குளிக்கும் பன்னீரு. அப்பா நிக்கி நீங்க தலை குளிச்சு வெளியே வந்தா, அப்பா நிக்கி நீங்க தலை குளிச்சு வெளியே வந்தா, நிக்கி இந்த தங்க மணி அடிக்கா, நிக்கி நீங்க தங்கு மேடெல்லாம் பூமணங்க. தங்க மணி அடிக்கா, அப்பா நிக்கி நீங்க தங்கு மேடெல்லாம் பூமணங்க.